நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே அவர் தன்னை பாடுகளுக்கு உட்படுத்தி கொண்டு அவர் வாழ்ந்தார். உலக பிரகாரமான பாடுகள் அவருக்கு இருந்தது. அவரும் அவரோடு கூட இருந்த அத்தனை பேருக்குமான பொருளாதார பாடுகள் அவருக்கு இருந்தது. ஆனால் ஆண்டவர் அதில் தேவன் பேர் வைக்கிற அந்த விசுவாசத்திலே சரியாய் அவர் நடந்து வந்த பொழுது வேறு எதற்கும் அவர் ஆசைப்படாமல் போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியிலே அவர் இருந்ததினாலே அந்த ஃபைனான்சியல் பாடுகளை எளிதாய் இயேசுநாதர் மேற்கொண்டு வந்தார். அவர் யாரையுமே அழைக்கும் பொழுது, நான் உங்களுக்கு மாதம் 20,000 சம்பளம் தருவேன், மாதம் 10,000 சம்பளம் தருவேன் என்று கூலி பேசி அழைக்கவே இல்லை. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன், அவ்வளவுதான் சொன்னார். இன்னொரு இடத்துல நீங்கள் வந்து வேலை செய்யுங்கள், உங்கள் வேலைக்கு தகுதியான கூலியை நான் தருவேன் என்று சொன்னார். அப்படித்தான் சொன்னாரே ஒழிய இவ்வளவு தருவேன் அவ்வளவு தருவேன் என்று அவர் சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டிலே விருதுநகரை மையமாய் வைத்து அன்பு சகோதரன் டேவிட் கணேசன் அவர்கள் கிராம மிஷினரி இயக்கம் என்று ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். அந்த ஊழியத்தை ஆரம்பித்த அந்த முதல் அந்த காலகட்டத்தில் இருந்து அவர்களை நான் அதிகமாக அறிந்திருக்கிறேன். அவர்கள் ஊழியத்திலே மூன்று முக்கியமான நபர்கள்: டேவிட் கணேசன் சகோதரர், ஜேக்கப் சங்கர் என்ற சகோதரர், சந்தோஷ் என்ற ஒரு அருமையான சகோதரர், ஒரு பைபிள் ஸ்காலர். மூன்று பேரும் தான் அந்த ஊழியத்தை கட்டி எழுப்பி இன்றைக்கு அது ஆண்டவருக்காக வளர்ந்து பெருகி விஸ்தாரமாகி வருகிறது. ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய அந்த கிராமத்தில் அவருடைய ஆசிரமம் மாதிரி வைத்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பேருக்கு தினமும் சமையல் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி நடக்கிறது யாருக்கும் தெரியாது. ஃபைனான்சியல் ப்ராப்ளம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவரை பின்பற்றி அவருடைய ஊழியத்தில் வந்து சேருகிற எந்த மிஷினரிகளும், நிறைய மிஷினரிகள் வைத்திருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான மிஷினரிகள் வைத்திருக்கிறார்.
ஒரு 30 ஆண்டுகளுக்குள்ளே வளர்ந்த ஊழியம், ஆயிரக்கணக்கான மிஷினரிகள். எந்த மிஷினரிக்கும் உனக்கு சேலரி இவ்வளவு, உன் குடும்பத்துக்கு அலவன்ஸ் இவ்வளவுன்னு சொல்லி கூலி பேசி அழைக்கவே இல்லை. வாருங்கள், நாங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்றோமோ அதை சாப்பிடுங்க, எங்கள் கைகளிலே ஆண்டவர் வருமானத்தை கொடுத்தால் அதில் உங்களுக்கும் ஒரு பகுதியை தருகிறோம், ஆண்டவரை நம்பி வாருங்கள் என்று. இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒரு முன்மாதிரியான மிஷினரி இயக்கமாய் அந்த மிஷினரி இயக்கத்தை கடவுள் நடத்தி வருகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இதுதான் ஆண்டவருடைய வழி நடத்துதல். இந்த ஊழியங்களுக்கு நம் உதவிக்கரங்களை நீட்ட வேண்டும். ஆண்டவர் நீட்ட வைப்பார். மக்களுடைய உள்ளத்தை ஏவி அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் மூடை மூடையே அரிசி தேவை, பருப்பு தேவை, காய்கறிகள் தேவை. அத்தனை பேருக்கு அங்கே சமையல் சுகாதாரமான முறையில் எல்லாம் எந்திரங்களால் சமையல் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி அந்த ஒரு சின்ன கிராமத்தில் இவைகள் சாத்தியமானது? அதான் பாடுகளின் வழி. அந்த அருமையான 3 சகோதரர்களுமே தங்களை பாடுகளுக்கு உட்படுத்தி கொண்டார்கள். ஆண்டவர் எப்படி அடுத்த நேரத்தை குறித்தெல்லாம் யோசிக்காமல் தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்தையே யோசிக்கிறாரோ அதை மாத்திரமே அந்த 3 பேரும் யோசிக்கிறார்கள். ஆகவே கர்த்தர் தேவைகளை சந்திக்கிறார். ஆண்டவர் அவரை பின்பற்றி வா, அவர் உனக்கு சாப்பாடு போடுவார் என்று சாதாரண நடைமுறையிலே டேவிட் கணேசன் பேசுவார். ஏனென்றால் அவர் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரும் ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைகளும் அப்படித்தான். எனக்கெல்லாம் இது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஆரம்ப கட்டத்தில் ஊழியத்திற்கு மிஷினரிகள் தேவை என்று சகோதரர் டேவிட் கணேசன் சொல்லும் பொழுது, நானும் டேவிட் கணேசனும் பல நாள் பேசி கொண்டிருந்த பொழுது அப்போ நான் அதை இதே மாதிரி கேட்டேன். அவர்களை நீங்கள் ஊழியத்துக்கு மிஷினரி அழைக்கும் போது மாதம் 1000 ரூபா 2000 ரூபா தருவோன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அப்படி யாரையுமே நான் அழைக்கவில்லை, எங்கள் கூட வாங்க, நாங்கள் 3 பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ நாலாவதாக வா, நாங்கள் குடிக்கிற கஞ்சியை குடிச்சிக்க, நம்ம 4 பேர் சேர்ந்து ஊழியம் செய்வோம். ஆண்டவர் ஏதாவது நமக்கு காணிக்கை மாதிரி இப்படியே கிடச்சதுன்னா அதை 4 பேரும் ஷேர் பண்ணிக்கிடுவோம். இப்படி தான் சொல்லி நான் எல்லாரையும் அழைக்கிறேன் என்று. எனக்கு மிகுந்த சந்தோஷம். நாட்கள் கடந்து சென்றது. சமீபத்தில் என்னுடைய கைகளிலே ஒரு 5 குடும்பங்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், சத்தீஸ்கர் மாநிலத்தில் கொண்டா பகுதியிலே ஊழியம் செய்கிற ஊழியர்கள், எங்களை நீங்கள் வழிநடத்துங்கள் என்று சொன்னார்கள். எங்களை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பாடுகளுக்கு என்னை உட்படுத்தினேன். நான் அவரிடத்தில் சொன்னேன், மாதம் இவ்வளவு ரூபா தருவேன், இவ்வளவு சம்பளம் தருவேன்னு ஒரு நாளும் நான் சொல்ல மாட்டேன். என்னால் என்ன முடியுமோ, நான் யாரிடத்திலும் இதுவரை கையேந்தி காசு கேட்டதில்லை. இனிமேலும் ஆண்டவர் என்னை அப்படி வைக்க மாட்டார். ஆகவே ஊழியம் செய்வோம், பாடுபடுவோம், ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார் என்று சொன்னேன். மகிழ்ச்சியோடு அந்த ஊழியர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு மாதம் 500 ரூபா கிடைக்கும், 500 ரூபா அனுப்பி விடுவேன். ஒரு மாதம் எனக்கு ஒருத்தருக்கு 1000 ரூபா கொடுக்க முடியும், 1000 ரூபா கொடுத்து விடுவேன், அவ்வளோதான். ஆண்டவர் நம்மை பாடுகளுக்கு உட்படுத்தி ஃபைனான்சியல் தேவைகளிலே நம்முடைய வேலைகளை பார்த்து நம்முடைய தேவைகளுக்கு அவர் நமக்கு அற்புதமாய் அதிசயமாய் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர். ஒரு நாளும் பிரியமானவர்களை கவலைப்படாதிருங்கள். கல்வாரியின் பாதை நமக்கு போதிக்கிறது என்ன தெரியுமா? பாடுகளுக்கு நீங்கள் உங்களை உட்படுத்திக் கொள்வீர்களானால், பாடுபட்டு வெற்றியடைந்த பரலோக தெய்வம், உன் பாடுகளை அறிந்திருக்கிற தெய்வம், உனக்கு என்ன தேவையோ அதை ஏற்ற நேரத்திலே சந்திப்பார். மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவருக்கு உலக பிரகாரமான பாடுகள் வரும் பொழுது குற்றச்சாட்டுகளும் வரும். இன்றைக்கு டேவிட் கணேசன் அவருடைய ஊழியத்தை கூட சமூக வலைதளங்களிலே கேலி கிண்டல் செய்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். இது ஒன்று கிறிஸ்தவத்துக்கு புதிதல்ல. இயேசுநாதரையே அவருடைய சகோதரர்கள் கேலி செய்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவருடைய சகோதரர்களும் அவரை நம்பாதபடியினாலே அவர்கள் இப்படி அவரை கேலி செய்தார்கள் என்று. என்ன கேலி செய்தார்கள்? என்ன ஊழியம் செய்துகிட்டே இருக்கிறீங்க, பிரபலமாகலையே. பிரபலமாக விரும்புகிற எவனும் எருசலேமுக்கு போவானே. ஒரு ஊழியர் தன்னுடைய அனுபவத்தை சொன்னார். அவர் எளிமையான ஒரு அளவில் ஊழியம் செய்யும் பொழுது பெரிய ஊழியர்கள் அவருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாங்களாம். பிரதர், இப்படி கிராமத்தில் ஊழியம் செஞ்சீங்கன்னா நீங்கள் இப்படியே தான் இருக்கணும், சென்னைக்கு வாங்க, தலைநகரத்துக்கு வாங்க, உலகம் முழுவதும் போனீங்கனாலும் சென்னைக்கு வந்துடலாம்.
நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். சென்னைக்கு வாருங்கள். அது பிரபலமாக விரும்புகிற எவனும் எருசலேமுக்கு போவானே என்கிற மாதிரி இன்றைக்கும் அப்படி ஆட்கள் உண்டு. அப்படி பேசுகிறவர்கள் இருப்பார்கள். குற்றச்சாட்டுகள் இயேசுநாதர் மேல் எத்தனை குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது பாருங்கள். அத்தனை பாடுகள். அந்த பாடுகளிலே அவர் ஆண்டவர் இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் பொறுமையாய் ஏற்றுக்கொண்டார். சில காரியங்களுக்கு மட்டும் அவர் பதில் சொன்னார். மற்ற பல குற்றச்சாட்டுகளுக்கு அவர் பதிலே சொல்லவில்லை. நோ கமெண்ட்ஸ், அவ்வளோதான். சொன்னா நீ சொல்லிட்டே போ. சில நியாயமான காரியங்கள் வரும்பொழுது அதற்கு விளக்கம் சொல்லுவார். உங்களுடைய போதகர் என்ன பாவிகளோடும் ஆயக்காரரோடும் பந்தி இருக்கிறாரே, பாவிகளோடும் ஆயக்காரரோடும் பந்தி இருக்கிறாரே என்கிற குற்றச்சாட்டு வந்த பொழுது ஆண்டவர் உடனடியாய் சொன்னார், பிணியாளிக்கு வைத்தியன் தேவையே அன்றி சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, இவர்களுக்குத்தான் வைத்தியர் தேவை, அதனால தான் இவர்களோடு நான் இணைந்திருக்கிறேன் என்று சொன்னார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கெத்செமனே சிலுவை பாடுகள் நம்ம கற்றுத்தருகிற பாடங்கள். இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளை உலக பிரகாரமாய் பாடுகள், ஃபைனான்சியல் பிரச்சனை, அவருக்கு அவர் மேல் பல விதமான குற்றச்சாட்டுகள், அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய இமேஜ் என்ன ஆகும் என்பதை குறித்து அவர் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தேவன் தனக்கு முன்னால் வைத்திருக்கிற அந்த பாடுகளின் பாதையிலே அவர் போய்க்கொண்டே இருந்தார். நீ என்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள், பிசாசு பிடித்தவன் என்று சொல்லிக்கொள், நீ என்னை பிசாசுகளின் தலைவன் என்று சொல்லிக்கொள், என்ன வேணாலும் நீ சொல்லிக்கோ, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. என்னுடைய இமேஜ் பூமிக்கு அடுத்த காரியத்தில் நீங்கள் என்ன வேணாலும் நினைச்சுக்கிறீங்க, நான் பரலோக தெய்வத்தினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறேன். பரலோக தெய்வம் என்னை பாடுகளுக்கு உட்படுத்தி இருக்கிறார், அதை நான் ஒத்துக்கொண்டிருக்கிறேன். அந்த பாடுகளின் வழியாக போவேன். பேசனா பேசிக்க. ஆம், எனக்கு அன்பானவர்களே, பல நேரங்களிலே நாம் ரியாக்ட் பண்ணுறோம். ரொம்ப ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட நம்மளால் தாங்க முடியல. மேடையில் அன்பொழுக பேசுகிறோம், மேடையில் எதிரியை மன்னிக்கணும்னு சொல்கிறோம், ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை திருப்பி கொடு அப்படிங்கிற வசனத்தை எல்லாம் பேசுகிறோம், மேடையில் கண்ணீர் வடிக்கிறோம், மேடையில் உள்ள உருக பேசுகிறோம். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுடைய ஈகோவை ஒருவன் டச் பண்ணால், உங்களுடைய இமேஜை ஒருத்தன் டச் பண்ணால் அதை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியலல்ல.
இயேசு கிறிஸ்துவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட அவர் உலக பிரகாரமாய் வந்த நிந்தனைகள், அவமானங்கள், குற்றச்சாட்டுகள், ஐயோ இந்த ஜனங்கள் என்னை இப்படி சொன்னாங்கன்னா என்னை என்ன நினைப்பாங்க, நான் பிசாசு பிடித்தவன் அல்ல என்பதை நிரூபிக்கணுமேன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு நாளும் அவர் அவசரப்பட்டதில்லை. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை போல அதே பாதையிலே அதே அடிச்சுவட்டிலே நாம் நடந்து செல்ல நம்ம இன்று அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த நிலைமையிலும் சத்தியத்தை விட்டு வழி விலகாமல் சத்தியத்திற்கு சாட்சியாய் சிலுவை பாதையிலே நீர் முன்னால் நடந்து சென்றது போல அந்த அடிச்சுவட்டை பின்பற்றி நாங்கள் பின்னாலேயே நடந்து வர, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை பாடுகளுக்கு உட்படுத்தி கொள்ள, பாடுகளே பரமனுடைய பாதை என்பதை நாங்கள் இந்த லெந்து காலங்களிலே கற்றுக்கொண்டோம் அப்பா. இந்த காலம் எங்களுக்கு வசந்த காலமாய் மாறட்டும், துளிர்விடும் காலமாய் மாறட்டும். பழையவைகள் ஒளிந்து பழைய இலைகளை எல்லாம் உதிர்த்து ஆண்டவரே புதிய மரமாய் கனி கொடுக்கிற உமக்கு பிரியமான ஒரு மரமாய் வளர இந்த லெந்து காலங்களில் எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமேன் லார்ட். குடும்பங்களிலே புதிய மாற்றங்களை உருவாக்கப் போகிறீர். குடும்ப பிரச்சனைகளை இனி நாங்கள் வேதாகம கண்ணோட்டத்தோடு சிலுவையின் பாடுகளின் கண்ணோட்டத்தோடு பார்க்க எங்களுக்கு உதவி செய்கிறீர். எங்கள் தேவைகளை ஏற்ற நேரத்தில் சந்திக்க அறிந்திருக்கிறீர் அப்பா. தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.